சென்னையில் முதன்முதலாக கட்கா வீர விளையாட்டு பயிற்சி பட்டறை நடைபெற்றது. சென்னை குருத்வாரா சாஹிப் ஸ்ரீ குருநானக் சத் சங்க சபாவில் இந்திய கட்கா அசோசியேஷன் அங்கீகரிக்கப்பட்ட கட்கா அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு பயிற்சி பட்டறை டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய நாட்களில் நடைபெற்றது. இந்த பயிற்சி பட்டறையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பதினைந்து மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்டனர். இதுகுறித்து பொதுச் செயலாளர் சந்தீப்குமார் செய்தியாளர்களிடம் மாணவ மாணவிகளிடம் இவ்விளையாட்டை கொண்டு செல்வதில் நாங்கள் முக்கிய கவனம் செலுத்துகிறோம். தேசிய அளவில் கட்கா அசோசியேஷன் உடன் சேர்ந்து தமிழ்நாடு அசோசியேஷன் பயிற்சி பட்டறை நடத்தி வருகிறது. தேசிய அளவில் பனிரண்டு மாணவர்கள் பதக்கங்களை வென்றுள்ளனர். நாங்கள் வேண்டுவது தமிழக அரசு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். வென்ற பிறகு உதவி செய்வதை விட தேசிய அளவில் நாங்கள் போட்டிக்கு செல்வதில் பொருளாதார பிரச்சினை எங்கள் மாணவர்களுக்கு உள்ளது. அதற்கான தீர்வை தமிழக அரசு தர வேண்டும். இதுவரை கொடுத்த ஒத்துழைப்புக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சந்தீப் குமார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்கா அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு, அந்த அசோசியேஷன் மூலிமா affiliated with National Gatka Association of India recognise ஆகிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் நேஷ்னல் கட்கா அசோசியேஷனோட பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா ஹெஜ்வால் sir and Tamil Nadu Gatka sorry Gatka Association of தமிழ்நாடோட president sir Girinath sir and vice president sir our Arjinder Singh sir and chairman sir Sujit sir. நம்ம கட்கா வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்ம பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டிஎஃப்ஐ பள்ளிகள் விளையாட்டு போட்டியிலையும் இருக்காங்க. இப்போ செலக்ட் ஆயிருக்காங்க. கம்மிங் ஜான்வரி செகண்ட்லேருந்து டென்த் வரைக்கும் பஞ்சாபில் நடக்குது அண்ட் செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் லுதியானாவில் நடக்குது. இந்த நடக்கிற காம்படிஷன்ஸ் போகிறாங்க. இந்த ட்ரைனிங் ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சென்னை குருத்வாராவில் நம்ம ஆல் டி நகர் இங்கே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து நல்லபடியாக நம்ம இது கோயிலில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இது சக்ஸஸில் முடியும். இங்கேருந்து பண்ண ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுமே நல்ல லெவல் அச்சீவ்மெண்ட் ஆகி கண்டிப்பாக அவங்க nationals, international, school games, all India games எல்லாத்துலேயுமே கம்பல்சரி மெடல் அடிப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த இடத்துக்கு ரொம்ப சான்ஸ் வாய்ப்பு கொடுத்த எங்களோட வைஸ் பிரசிடென்ட் சார், அவங்களுக்கு இந்த தருணத்தில் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். தென் நம்மளோட அசோசியேஷன் மெம்பர்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. Like treasurer ma'am, joint secretary, assistant எல்லாம் சொல்லிகிட்டே போனால் நிறைய சொல்லலாம். அவங்களோட சப்போர்ட்டால் தான் நம்ம இந்த கேம்ப் வந்து நல்லபடியாக முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல திருப்பி நம்ம கேம்ப்ஸ் வச்சு நம்ம பசங்களை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவோம். நம்ம கட்கா கேமை கண்டிப்பாக நம்ம ஆக்சுவலி இது நம்ம தமிழ்நாடோட கேம் கிடையாது, பஞ்சாபி பஞ்சாப் ஸ்டேட்டோட கேமு. அந்த கேம் எடுத்து நம்ம பண்ணுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அதர் ஸ்டேட் கேம் எடுத்து நம்ம டெவலப் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம். அதை வந்து நம்ம அசோசியேஷன் ஃப்ரேம் பண்ணி கட்கா அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஃபார்ம் பண்ணி நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். அது நல்ல வழியில் போயிட்டுருக்கு. இப்போயே பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் நிறைய அறிவிச்சிட்டு இருக்காங்க. பிஎம் ட்ராஃபியில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன், பிஎம் ட்ராஃபியில் நம்ம கட்கா கேம் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. கமிங் பிப்ரவரி ஆர் மார்ச் மந்தில் வந்து நடக்க போகுது. அதில் நம்ம பார்ட்டிசிபெண்ட் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதில் வின் பண்ணக்கூடிய பசங்க வந்து கேஷ் அவார்ட்ஸ் கிடைக்க போகுது நம்ம பசங்களுக்கு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இதுதான் சார் நம்ம கட்கா கேம் வந்து இன்னும் வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல நான் நாங்கள் எங்கள் அசோசியேஷன் எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறோம். அதோட full hard work and effect போட்டு நல்ல வழியில் நம்ம கட்காவை நடத்தி கொண்டு போவோம். இப்போ கட்கா பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ், இப்போ பஞ்சாப், சண்டிகர், ஹரியானா இங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் கேம்ஸ் போகிறாங்க. அவங்களோட ஓன் ஃபண்டு மூலிமா தான் போகிறாங்க பசங்க. இப்போ near near about sixteen thousand pay பண்ணுறாங்க ஸ்கூல் கேம்ஸ்க்கு. நம்ம லோக்கல் இருக்கவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் ப- ரொம்ப நம்ம கேம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற பசங்களும் இருக்காங்க, நல்லா ரிச்சான பசங்களும் இருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் கிடச்சா நல்லாயிருக்கும். இப்போ கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கேம்ஸ் நேஷனல்ஸ் போயிட்டு வின் பண்ணிட்டு வந்தாங்கன்னா first place, second place, third. ஃபர்ஸ்ட்னா two lakhs தராங்க, second one and half lakh, third வந்து ஒன் லேக் தராங்க. வின் பண்ணக்கப்புறம் தராங்க. ஆனால் நம்ம பசங்க இங்கேருந்து செலக்ட் ஆகி நம்ம நேஷனல்ஸ் போகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஹ் எப்படி சொல்கிறது சார், ரொம்ப கஷ்டம். செலக்ட் ஆகி போகிறாங்க. அந்த சைடில் சப்போர்ட் பண்ண கம்மியாக இருக்காங்க. அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணணும் நம்ம விரும்புகிறோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பூஸ்டப் பண்ணாதான் நம்மளோட பிளேயர்ஸை நல்லபடியாக போயிட்டு கொண்டு செல்ல முடியும் சார். தென் கேலோ இந்தியாவில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கட்கா கேமு. நேஷ்னல் கேம்ஸில் இருக்குது, ஆல் இந்தியா யூனிவர்சிட்டியில் இருக்குது. இப்போ All India University last two years நம்ம அசோசியேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் டோட்டலி பன்னெண்டு பேர், டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. இப்போ ஜான்வரி பிப்ரவரியில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் இப்போ per student one and half lakhs வந்து இப்போ வாங்க போகிறாங்க. பத பன்னெண்டு பேர் வாங்க போகிறாங்க சார். இந்த தருணத்தில் நான் அந்த அதை சொல்ல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த அசோசியேஷன்லேருந்து, கட்கா அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாட்டிலேருந்து வின் பண்ணி வாங்க போகிறாங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் மேலே மேலே நம்ம இந்த கேமை எடுத்துகிட்டு போகணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு கம்பல்சரி சப்போர்ட் தேவை சார்.
இப்பயிற்சி பட்டறை நிறைவு விழாவில் சிறப்பு விருந்தினராக கட்கா அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு தலைவர் வி. கிரிநாத் அவர்கள் பங்கேற்றார். மேலும் துணைத் தலைவர் எஸ். ஹர்பிந்தர் சிங் சென்னே, சஞ்சீவ் காலியா, சென்னை மாவட்ட கட்கா சங்கம் தலைவர் நாகார்ஜுன், தமிழ்நாடு கட்கா சங்கம் பொதுச் செயலாளர் எஸ். சந்தீப்குமார், தமிழ்நாடு கட்கா சங்கம் தலைவர் சுர்ஜித், தமிழ்நாடு கட்கா சங்கத்தின் இணை செயலாளர் இந்திர்ஜித் சிங் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பதக்கம் மற்றும் சான்று வழங்கி கௌரவித்தனர்.